வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் பெரும் பரபரப்பு, திமுகவில் ஒட்டுமொத்தமாக ஏற்பட்ட பெரும் மாற்றம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. திராவிட முன்னேற்ற கழகத்துல பெருமளவு மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? சில விஷயங்களை நம்பித்தான் ஆகணும் நண்பர்களே. காரணம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, பெரும் பரபரப்பான அரசியல்கள் தொற்றிக் கொண்டிருக்க வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்க தகவல்கள் அப்படின்றது சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வரப்போகின்ற 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் முடிவுகள் வெளியாகிவிட்டது. வெளியானாலும் கூட ஒரு வீடியோ ஒன்றை ஆதி இதெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது, இதுக்கு வருமானம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை பார்க்க முடிந்தது. காரணம் என்னன்னா, திமுகவில் இப்போதைக்கு என்ன மாற்றம் ஏற்பட போகுதுன்னா, ஸ்டாலின் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அனைவருக்கும் மட்டன் பிரியாணி கறி விருந்து போட போகிறார்களாம் திமுகவின் சார்பில். வெற்றி விழா கொண்டாட்டம் திமுகவும் சரி, திமுகவின் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் சரி. காரணம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, டெஃபினெட்லி திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக மாற்றம் அப்படின்றது ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்தோம். அதாவது என்னன்னா, சில பேர் என்ன சொன்னாங்க, திமுக 33 தொகுதிகளில் மட்டுமே வெற்றியை பெறும். சில நாய்கள் என்ன சொல்லிச்சு தெரியுமா, அரசியல் தற்கூரிகள். ஓப்பனாவே சொல்ற, திமுக மட்டும் இந்த முறை முடிஞ்சிச்சுன்னா நான் அரசியலை விட்டே போயிருன்னு ஏகப்பட்ட பேர் சொன்னானுங்க. அந்த தற்கூரிகள்லாம் எங்க போனாங்கன்னே தெரியல. எந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவில் தற்போது பெரும் பரபரப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன மாதிரியான விஷயத்தை நோக்கிய இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்துல ஒரு பெரும் பரபரப்பான நிகழ்வுகள் அப்படின்றது நடந்து அரங்கேறிக்கிட்டு இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல்ல பெரும் அரசியல் மாற்றங்கள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிரும் பார்க்க முடிகிறது நண்பர்களே. நான் தான் ஏற்கனவே சொன்னல, எதிரும் புதிரும் அரசியல் நிறைய கட்சிகள்ல மாற்றி மாற்றி நடந்து அரங்கேறுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதற்கு ஏற்றாற் போல முடிவுகள் மாறும் அப்படின்னே சொல்லிட்டு நம்மளால வந்து கணிக்க முடியுது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் திராவிட முன்னேற்ற கழகத்துல பெரும் பரபரப்பு அப்படின்றது தொற்றிக்கொள்ள வாய்ப்பு இருக்கு. நீ ஜெயிச்சாலும் தோத்தாலும் பரவாயில்ல, நம்ம நல்லா பிஜேபி யூபியிலே தோக்கடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு யூபி பீப்புளை வச்சே பிஜேபி வந்து சமாதி கட்ட போறாங்க. அடுத்த 5 வருஷம் ரொம்ப கஷ்டப்படணும். 5 வருஷம்ன்றது எவ்வளவு பெரிய இயர் தெரியுமா? அடுத்த 2029ல கண்டிப்பா மோடி பிரதமராக வேற இருக்க மாட்டார், அது வேற விஷயம். அது எல்லாம் சேர்ந்து ஒரு ஹாப்பினஸ் கிரியேட் பண்ணுது. ஸோ நிறைய இருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. பிஜேபி எப்பேற்பட்ட நிலைகளை நோக்கிய நகர்வை வந்து பார்த்தீங்கன்னா அடையக்கூடும் அப்படின்றத நம்ம.